வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போறோம்னா, ஈசனாரின் மேல் பக்தி கொண்டு அவர் தம் புகழை பாடி பரவிய அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவர் காரைக்கால் அம்மையார். இவர் இயற்றிய நூல்களில் ஒன்று arputhathiruvanthaathi. அதில் பாடல் இருபத்தி ஒன்பதையும் அதன் பொருள் விளக்கத்தையும் இங்கு காணலாம். இவரை பொருள் உணர மாட்டாதார் எல்லாம் இவரை இகழ்வதே கண்டீர். இவர் தமது பூக்கோள மேனி பொடி பூசி என்பணிந்த பேய்க்கோலம் கண்டார் பிறர். இந்த பாடலின் பொருள், நீர் பூசி எலும்பு அணிந்த இவரது பேய்க்கோலத்தைக் கண்டு இகழ்பவர் எல்லாம் புறத்தோற்றத்தை மட்டுமே கண்டு உண்மையை உணராதவர்களாக இருக்கிறார்கள் என்று கூறுகின்றார் காரைக்கால் அம்மையார்.